மேம், நம்ம அஞ்சு சப்ஜெக்ட் இப்போ நம்மளுக்கு கொடுக்குறாங்க. மூணு சப்ஜெக்ட் வந்து ஃபெயில் ஆயிட்டு ரெண்டு பஸ் சப்ஜெக்ட் வந்து பாஸ் ஆனால் அந்த ஃபெயில் ஆனு தான் எல்லாம் சொல்கிறாங்க.
ஒரு கிணறு இருக்கு, தாண்டுற அஞ்சு சப்ஜெக்ட்ங்கிறது தாண்டி வர்றது. நான் முக்கா கிணறு தாண்டிட்டேன். தாண்டிட்டேன்னா தண்ணியில விழுந்துட்டேனா?
மிஸ், தண்ணியில்.
ஆ, நீ ஜெயிக்கணும் அப்படின்னு சொன்னா முக்கா கிணறுலாம் தாண்ட முடியாது, முழு கிணற தாண்டணும். இன்னொரு விஷயம் என்னன்னா, கோல் கீப்பர் தெரியுமா உனக்கு? ஃபுட்பால் தெரியுமா? கோல் கீப்பர்ல கோல் எவ்வளவு பிடிச்சானோ அது இல்ல, அது எல்லாரும் மறந்துடுவாங்க. அவன் எந்த கோலை தவற விட்டானோ இந்த உலகம் அதை தான் பேசிக்கிட்டே இருக்கும். படிச்சிருயோ அப்படின்னு கேட்கிற புத்தகத்தை ஐயோ என்னால படிக்க முடியாதுன்னு புத்தகத்தை மூடிட்டேன்னா புத்தகம் ஜெயிக்குது. ஏய் படிக்கிறோம் பார் ஒன்னு படிச்சு ஜெயிச்சிட்டேனா புத்தகத்தை நீ ஜெயிக்கிறாய். என் குழந்தையே, உன்னை ஜெயிக்கும் புத்தகம் இன்னும் இந்த பூமியில் வரவே இல்லை என்று நம்பு. எந்த புத்தகத்தை திறந்தாலும் உன்னால் புரிந்து கொள்ள முடியும் என்று நினைத்து புத்தகத்தை கையில் எடு. நீ ஃபெயிலே ஆக மாட்டாய். இந்த பேராசிரியை உனக்கு நான் ஆசீர்வாதமாய் சொல்லி.